Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அன்பான விருச்சிகராசி நேயர்களே, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நவம்பர் 2025 உங்களுக்காக சவால்களையும் சாதனைகளையும் ஒன்றாக கொண்ட ஒரு கலவையான மாதமாக இருக்கும். சில நாட்களில் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும் போதிலும் சில நாட்களில் உழைப்பின் பலன் நிச்சயம் கிட்டும். கிரகநிலைகள் சிலவற்றில் உங்களுக்கு சோதனையாக இருந்தாலும் உங்களின் தைரியம், உறுதி, பொறுமை இவை உங்களை வெற்றிக்கு தள்ளும். முதலில் சூரிய பகவான் நவம்பர் 16 வரை உங்கள் 12வது வீட்டில் இருப்பதால் செலவுகள் அதிகரிக்கும். சில இடங்களில் ரகசிய எதிரிகள் செயலில் இருப்பார்கள். வெளிநாட்டு தொடர்புகளில் அல்லது மருத்துவ செலவுகளில் கவனம் தேவை. நவம்பர் 16க்கு பிறகு சூரியன் உங்கள் லக்னத்தில் விருச்சக ராசியில் நுழைகிறார். இதுவே உங்களுக்கு ஒரு புதிய ஆற்றலை அளிக்கும் நேரம். மன உறுதி, தைரியம், சுயநம்பிக்கை அதிகரிக்கும். ஆனால் கோபம், ஆணவம் ஆகியவற்றை கட்டுப்படுத்துங்கள். அடுத்தது செவ்வாய் பகவான் உங்கள் அதிபதி கிரகம் விருச்சக ராசியிலேயே இருப்பது மிகச் சிறந்த அம்சம். இது உங்களுக்கு உற்சாகம், உறுதி, முன்னேற்றம் ஆகியவற்றை தரும். சில சமயங்களில் திடீர் கோபம், குடும்ப உறவுகளில் பிடிவாதம் பிரச்சனைகளை உருவாக்கலாம். ஆனால் செவ்வாய் உங்களை தைரியமான முடிவுகளுக்கு தள்ளுவார். தொழிலில் புதிய வாய்ப்புகள், ஊதியம் உயர்வு, அரசாங்க ஆதரவு போன்றவை கிடைக்கும். அடுத்தது புதன் பகவான் நவம்பர் 23 வரை 7வது வீட்டில், பின்னர் வக்ர நிலையில் மீண்டும் 6வது வீட்டிற்கு செல்வார். இதனால் உறவுகளில் சிறு மனக்கவலை, கருத்து வேறுபாடு ஏற்படலாம். வணிகத்தில் கூட்டு முயற்சிகளில் எச்சரிக்கை அவசியம். புதன் உங்களுக்கு சிந்தனை வலிமை அளித்தாலும் அதை கட்டுப்பாட்டுடன் பயன்படுத்த வேண்டும். அடுத்தது குரு பகவான் கடகராசியில் உங்கள் 9வது வீட்டில் இருப்பதால் கல்வி, பயணம், ஆன்மீக முன்னேற்றம் ஆகிய துறைகளில் மிகச் சிறந்த பலன்கள் தருவார். ஆனால் நவம்பர் 11 முதல் குரு வக்ர நிலையில் இருப்பதால் சில முயற்சிகளில் தாமதம் ஏற்படலாம். அதே சமயம் குரு உங்களுக்கு பெரியவர்களின் ஆசீர்வாதம், வழிகாட்டுதல், ஆன்மீக ஆதரவு ஆகியவற்றை தருவார். அடுத்தது சுக்கிரன் பகவான் நவம்பர் 2 வரை கன்னிராசியில் இருப்பதால் சிறு மனக்கவலை, உடல் சோர்வு, காதல் வாழ்க்கையில் குழப்பம் ஏற்படலாம். ஆனால் நவம்பர் 2 முதல் 26 வரை துலாம் ராசியில், அதாவது 12வது வீட்டில் இருப்பதால் செலவுகள் அதிகரித்தாலும் உள்மன அமைதி கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். நவம்பர் 26க்கு பிறகு சுக்கிரன் உங்கள் லக்னத்தில் நுழையும் போது முகத்தில் காந்தம், மன உற்சாகம், கவர்ச்சி ஆகியவை பெருகும்.
அடுத்தது சனி பகவான் மீன ராசியில் வக்ர நிலையிலிருந்து நவம்பர் 28க்கு பிறகு நேராக மாறுகிறார். இது உங்களுக்கு நிம்மதி தரும். நீண்ட நாள் தொய்விலிருந்த பணிகள் மீண்டும் முன்னேறும். குடும்ப பொறுப்புகள் நிறைவேறும். அடுத்தது ராகு கும்ப ராசியில் இருப்பதால் வீட்டுக்குள் மாற்றம், சொத்து தொடர்பான முடிவுகள், வீடு புதுப்பிப்பு போன்றவை உருவாகலாம். கேது சிம்ம ராசியில் இருப்பதால் தொழில்துறையில் சில பழைய அனுபவங்கள் நினைவாக வந்து உங்களை எச்சரிக்க வைக்கும். மொத்தத்தில் நவம்பர் 2025 உங்களுக்கு சிறு சோதனைகளையும் வலிமையையும் சேர்த்து கொடுக்கும் மாதம். நம்பிக்கையுடன் அமைதியுடன் நடந்தால் வெற்றி நிச்சயம். அடுத்தது பரிகாரம்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகன் சன்னதியில் நெற்றியில் சிவப்பு குங்குமம் அணிந்து ஓம் சரவணபவா என 108 முறை ஜபியுங்கள். சூரியனின் ஒளி எல்லா இருளையும் அகற்றுவது போல நவ கிரகங்களின் அருள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து தடைகளை அகற்றி அதிர்ஷ்டத்தின் ஒளி பரவட்டும். ஓம் நமோ நாராயணா.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.